மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள், கிரக மாற்றம், சனி பகவானின் சஞ்சாரம், குரு பகவான் ராகு பகவானுடைய நிலை, உங்களுடைய நட்சத்திர அதிபதியின் நிலை, ராசியின் அமைப்பு, இதெல்லாம் பொறுத்து 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, கடன் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருமா, பணம் குவிய என்ன பண்ணணும், திருமண வாழ்க்கை, குடும்பத்தின் நிலையெல்லாம் எப்படி இருக்கும், இந்த வருடம் முடிவதற்குள்ளார உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகும் அதிரடி மாற்றங்கள், அதிரடி திருப்பங்கள் என்னென்ன அப்படின்னுட்டு இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மிதுனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம், யோகம் உங்களுக்காக காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மிதுனம் ராசி, உங்களுடைய மிதுனம் ராசிக்கு இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே குரு பகவான் 11வது மற்றும் 12வது இடத்துலையும், சனி பகவான் 9வது இடத்துலையும், ராகு மற்றும் கேது பகவான் 10 மற்றும் 4வது இடத்திலையும் சஞ்சாரம் செய்கின்றனர். சனி மற்றும் ராகு பகவான், கேது பகவானுடைய சஞ்சாரம் எல்லாம் மிக சாதகமாக உங்களுடைய மிதுனம் ராசிக்கு இருப்பதால திட்டமிட்டு எதையும் செய்து வெற்றி பெறுவீங்க. துன்பங்களும் துயரங்களும் முடிவுக்கு வரப்போகின்றது. சனி பகவானும் ராகு மற்றும் கேது பகவானும் சாதகமாக இருப்பதால இந்த ஆண்டு முடிவதற்குள்ளார நீங்க நினைத்தது நடக்கப் போகின்றது. 2024ஆம் ஆண்டு லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவானால தங்கம், வெள்ளி, வைரம் போன்ற விலை உயர்ந்த பொருட்களுடைய சேர்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். வீட்டில் தடைப்பட்ட சுப நிகழ்வுகள் எல்லாம் இனிதே நடந்தேறும். லாபஸ்தானத்தில் பயணம் செய்த குரு பகவான் விரயஸ்தானத்திற்கும் இந்த ஆண்டிலேயே மாறிவிடுவார். குரு பகவான் 5ஆம் பார்வை மற்றும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும், 7ஆம் பார்வை மற்றும் 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்தையும், குரு பகவான் 9வது பார்வையால அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிடுகின்றார்.
விரய குரு பகவானுடைய பார்வை சுகஸ்தானத்திலையும் பதிவதால புதிய வீடு கட்ட அமோகமான யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. சுப விரய செலவுகளும் அடிக்கடி வரும். நோய்கள் எல்லாம் நிச்சயம் நீங்கிவிடும். வைத்திய செலவுகளும் குறைஞ்சிடும். கடன்கள் தீர்ந்து மன அழுத்தங்கள் எல்லாம் குறையும். உத்தியோகம் அல்லது தொழில் மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடலாம். வெளிநாட்டு அரசு வேலை வாய்ப்பு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். பணியில் கவனத்தோட செயல்படணும். குடும்பத்தில் ஏதாவது செலவு இருந்து கொண்டு தான் இருக்கும். வழக்குகளில் வெற்றி வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கின்றது. ஆயுள் பயம் அகன்றுவிடும். விரய குரு அப்படின்றதுனால பண விஷயத்தில் யாரையும் நம்பாமல் விழிப்போட செயல்படுங்க. இந்த ஆண்டு முழுவதுமே, இந்த 2024ஆம் ஆண்டு முழுவதுமே உங்களுடைய ராசிக்கு 8 மற்றும் 9வது இடத்துக்கு அதிபதியாக சனி பகவான் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். தன்னுடைய மூன்றாவது பார்வையால லாபஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையால முயற்சி ஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையால ருண ரோக சத்ருஸ்தானத்தையும் சனி பகவான் பார்வையிடுகின்றார். இதனால அறிவு திறமை இருந்தும் பயன்படுத்தவோ சாதிக்கவோ முடியவில்லையே அப்படின்ற மனக்குறையெல்லாம் இந்த ஆண்டு முடிவதற்குள்ளாரவே தீர்ந்துடும். உண்மையான உழைப்பிற்கான பலனை அறுவடை செய்யும் நேரம் இது. திடமான நம்பிக்கையும் தெம்பும் உற்சாகமும் அதிகரிக்கும். செய்த தர்மம் தலைகாக்கும். சாதிக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகிடும். முயற்சிகளில் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட தடையெல்லாம் தாமதங்கள் எல்லாம் சனி பகவானால் முடிவுக்கு வந்து சுப பலன்கள் உங்களை தேடி வரும். தொழிலில் வெற்றி, மேன்மை, லாபமெல்லாம் உண்டாகிடும். தேவைக்கு மீறிய கடனை தவிர்த்துடுங்க. ஆன்மீக வெளிநாட்டு சுற்றுப்பயணம் சென்று வரும் சந்தர்ப்பமும் உண்டாகிடும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் திருமணம், குழந்தை பேறு போன்ற கடமைகளை முன்னின்று நடத்துவீங்க. உடன் பிறந்தவர்களுடன் பாக பிரிவினை பேச்சுவார்த்தை முயற்சி நடக்கும். ஞாபக சக்தி குறைவெல்லாம் சீராகிடும். காது மூக்கு தொடர்பான அறுவை சிகிச்சை நடக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு நிச்சயம் தீர்வு கிடைத்துவிடும் என்றுதான் சொல்ல வேண்டும். ராகு பகவான் மற்றும் கேது பகவான் தொழில் மற்றும் சுகஸ்தானத்தில் இந்த வருடம் முழுவதுமே சஞ்சரிக்கிறாங்க. இதனால் உங்களுடைய வியாபாரம் பல மடங்கு பெருகிடும். புதிய தொழில் கூட்டாளி மற்றும் தொழில் ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைச்சிடும். வாடிக்கையாளர்களிடம் உங்களுடைய மதிப்பு உயர்ந்துவிடும். நேர் வழி மற்றும் குறுக்கு வழி என பணம் பல வழிகளில் உங்களுக்கு வந்து குவியும். இருந்தாலும் நேர் வழியில் வரக்கூடிய பணத்தை மட்டுமே நீங்கள் பயன்படுத்துவீங்க.
சேமிப்புகள் முதலீடுகள் அதிகரிச்சிடும். வீடு, தொழில் இது சம்பந்தமான உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயம் தேடி வரும். வீடு மாற்றம் அல்லது வேலை மாற்றமும் ஏற்படும். அதிர்ஷ்டம் புதையலை நம்பி கால விரயமும் செய்வீங்க, அதை விட்டுடுங்க. தவறான சொத்து அல்லது பயன்படாத சொத்தை கட்டி காத்து ஏமாந்தும் போவீங்க. பணியில் இருப்பவர்கள் விரைந்து செயல்படுவதன் மூலமாக உயர் அதிகாரிகளின் பாராட்டை இந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார உங்களால் பெற முடியும். உங்களை புண்படுத்திய சகோதர சகோதரிகளெல்லாம் மனம் திருந்திடுவாங்க. திருமண வாய்ப்பு தேடி வரும். தம்பதிகள் ஏதேனும் காரணமாகவோ வெவ்வேறு ஊர்களில் பிரிந்து வாழ்ந்து கொண்டிருந்தால் இப்பொழுது ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சிகரமாக இல்லறம் நடத்தலாம். விவசாயிகள், கால்நடை வளர்ப்பவர்கள், பண்ணையாளர்களின் தொழில் வளர்ச்சியெல்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும். பிள்ளைகளுக்கு கல்வி ஆர்வமும் கூடிவிடும். உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து உயர்ந்துவிடும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். சீட்டு பணம், ரேஸ், பங்கு சந்தை மூலமாக வருமானம் நிச்சயம் பெருகும். இருந்தாலும் பங்கு சந்தையிலையும் ரேஸ்லையும் அகல கால் வச்சிடாதீங்க. பெரும் பிரச்சனை உங்கள் பின்னாடியே வரும். ஒரு சிலர் பூர்வீக சொத்தை விற்று புதிய சொத்து வாங்குவீங்க. பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைவாங்க. ஆடம்பர விழாக்களில் கலந்து கொள்வீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிச்சிடும். உங்களுடைய வாக்கிற்கு மதிப்பு மரியாதையெல்லாம் உண்டாக்கிடும். துணிச்சல் அதிகரிச்சிட்டும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சின்ன சின்ன தகராறுகளும் முடிவுக்கு வரும். வயதானவர்கள் வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளிடம் சென்று செட்டிலாகவும் வாய்ப்புகள் இருக்கின்றது. புத்திர பாக்கியம் இல்லையே என்று கஷ்டப்பட்டவர்களுக்கு உங்களுக்கான சிறந்த நேரம் இதுதான். உங்களை தேடி இந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார நல்ல செய்திகள் வரும். நிலுவையில் உள்ள பாக்கிகளும் வசூலாகிட்டும். பழைய கடன்களையும் சிக்கல்களையும் தீர்க்கும் நிலை உருவாகிட்டும். உங்களுடைய நட்சத்திர அதிபதியால பண கவலைகளெல்லாம் குறைந்துவிடும். பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திர அதிபதி பயணம் செய்வார். இதனால் பண வரவு சிறப்பாக இருக்கும். பண புழக்கமும் அதிகரிச்சிடும். கை நிறைய பணம் புரள்வதால் புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. உத்தியோகத்தில் மதிப்பு, பதவி உயர்வு எல்லாம் கிடைச்சிடும். புதிய தெம்பு மற்றும் தைரியத்தோட வீர நடை போடுவீங்க. பூர்வீக சொத்தில் பாக பிரிவினை நடக்கும். உங்களுடைய பேச்சில் நிதானமும் கவனமும் தேவை. நீண்ட காலமாக தொல்லை கொடுத்து வந்த குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக நல்ல முடிவுக்கு வந்துடும். அவ்வப்போது சிறு சோர்வு, அசதி, அலுப்பு தோன்றி மறைஞ்சிடும். அடிக்கடி கை கால்களில் உடம்புகளில் வலி இருந்து கொண்டே இருக்கும். சிவனுக்கு பச்சை கற்பூரம் அபிஷேகம் செய்து வந்தால் பல தொல்லைகளிலிருந்தும் உங்களால் நீங்க முடியும். உடல் ரீதியான மன ரீதியான சங்கடங்கள் மறைந்து பாக்கிய பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிடும். மற்றவர்களால் மதிக்கக்கூடிய நிலையை நீங்கள் அடைவீங்க.
குடும்பத்தில் சுபகாரியங்கள் விரைந்து நடக்கும். முன்னோர்களின் நல் ஆசியும் குலதெய்வ அருளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிடும். புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பும் இருக்கு. புத்திர பிராப்தமும் இருக்கின்றது. தொழில் கூட்டாளிகள் இடையே முறையான ஒப்பந்தம் போட்டு தொழில் நடத்துங்க. இல்லைன்னா பிரச்சனை தான். பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகையை கையாள்வதை தவிர்த்திடணும். பிள்ளைகளின் கல்வி, திருமணம் என சுப விரயம் உண்டாகும். அலைச்சல் மிகுந்த பயணம் இருக்கும். கடன் பெற்று அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவீங்க. புதிய கடன் பெற்று பழைய கடனை அடைப்பீங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்ப்பவர்களுக்கு கம்பெனி செலவில் வெளிநாடு சென்று பணிபுரியும் சந்தர்ப்பமும் ஏற்படும். வியாழக்கிழமை தோறும் ஸ்ரீ சாய்பாபாவை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும். திருமண வயதில் உள்ள ஆண் பெண்களுக்கு திருமணம் நிச்சயம் கைகூடி வரும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சிட்டும். திருமணத்திற்கான நாளை எண்ண வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நின்று போன திருமணம் கூட சுபமாக நடைபெறும். நீண்ட வருடங்களாக தடைப்பட்ட திருமண முயற்சிகளும் சாதகமாக முடியும். மறு விவாக முயற்சியும் வெற்றியில முடியும். பெண்களாக இருந்தீங்கன்னா நிம்மதியான சூழல் உங்களுக்கு இருக்கு. பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் குறைந்திடும். சிக்கனமாக இருக்க முயற்சி செய்வீங்க. அடமானத்தில் உள்ள நகைகளை மீட்கக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு கூடி வந்துடும். புதிய அணிகலன்கள், அழகு ஆடம்பர பொருட்கள் எல்லாம் வாங்கி மகிழ்வீங்க. பெண்களுக்கு மன வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்கும் வகையில் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகிட்டும். அற்புதமான நல்ல நேரம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. மிதுனம் ராசியில பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் ஒரு தொழில் செய்து வந்தவங்க இரண்டு தொழில் செய்ய போறீங்க. பலருக்கு புதிய தொழில் செய்யக்கூடிய எண்ணமும் வரும். வருமானம் பல மடங்கு பெருகிடும். புதிய தொழில் துவங்கும் விருப்பம் உள்ளவர்கள் கணிதம் சார்ந்த தொழில்கள், வங்கி தொழில், ஜோதிடம், காலி நில விற்பனை, நடிப்பு தொழில், புத்தக விற்பனை, வெளிநாட்டு பொருள் இறக்குமதி, கமிஷன் தொழில் இதெல்லாம் செய்யலாம். விவசாயமும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய புதிய தொழிலில் தந்திரங்களை பயன்படுத்தி வருமானத்தை பல மடங்கு குவிக்கக்கூடிய திறமை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கின்றது. வேலை மாற்றமும் நடக்கும். இழந்த பதவிகளும் மீண்டும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோட கூடிய பணியிட மாற்றமும் கிடைத்துவிடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு விரும்பிய வேலை கிடைத்திடும். சமூக நல சங்கங்களில் பதவி கிடைக்கும். உத்தியோக ரீதியான பயணங்களும் அதிகரிச்சிடும். மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் ஆதரவையும் மகிழ்ச்சியும் தந்துடும்.
நீங்கள் அரசியல் ரீதியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய 4வது இடத்துல கேது பகவானும் 10வது இடத்துல ராகு பகவானும் அமர்ந்திருக்கின்றனர். இதனால கட்சி மேலிடத்தின் ஆதரவு ஒத்துழைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பல மடங்கு மகிழ்ச்சி உண்டாகிடும். பல வருடமாக உழைத்த உழைப்பிற்கு பலன் கிடைக்கும் காலம் இதுதான். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் உண்டாகிடும். உயர்ந்த நிலைக்கு உங்களை உயர்த்தக்கூடிய ராகு பகவான் எதிர்பாராத சில சறுக்களையும் ஏற்படுத்துவார். வீண் பழிக்கு ஆளாக நேரும் என்பதால சட்டத்திற்கு புறம்பான செயல்களை செய்யாதீங்க. இந்த காலகட்டத்தில் இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் தடைப்பட்ட நிகழ்வுகள் உங்களுடைய முயற்சியால் இனிதே நடந்தேறும். தடைப்பட்ட வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இப்பொழுது கிடைக்கும். பிள்ளைகளுடைய கல்விக்காக வெளியூர் வெளிநாட்டிற்கு இடம் பெயர்வீங்க. தொழிலில் இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி சூடு பிடிக்கும். கூட்டு குடும்பத்தை விட்டு பிரிந்த மூத்த சகோதரர் மீண்டும் குடும்பத்தில் இணைவார். விழிப்புணர்வோடு செயல்படுவீங்க. தொழில் செய்பவர்களுக்கு இமாலய வளர்ச்சி உண்டு. பொருளாதார நிலையில நல்ல முன்னேற்றம் உண்டாகிடும். உத்தியோகத்தில் சாதகமான நிலை நீடித்தாலும் வேலை பளுவும் பொறுப்புகளும் நிச்சயம் அதிகரித்திடும் என்பதை சொல்ல வேண்டும். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்தணும். சொத்துக்களின் வாடகைதாரர் மாறலாம். தாய் மாமாவுடன் ஏற்பட்ட மன வருத்தம் மாறிடும். தம்பதிகளின் கருத்து வேறுபாடுகள் குறைந்துவிடும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகிவிடும். தொழிலில் நிலவிய போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகிவிடும். கடந்த கால உழைப்பிற்கான பலன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் கை கொடுக்கும். சிறிய முயற்சியில் பெரிய லாபம் கிடைச்சிடும். சிலருக்கு இடப்பெயர்ச்சியுடன் பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கும். ஊதிய உயர்வெல்லாம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டுமென்றால் குரு பகவானுடைய பலம் மிக மிக அவசியம். அப்படி இந்த வருடத்தில், இந்த வருடம் முடிவதற்குள்ளார குரு பகவானின் பலம் காரணமாக மிக பெரும் இடத்துல நீங்கள் அமர போறீங்க. கடமைக்காக சமுதாயத்திற்காக வாழ்ந்து வரும் நிலை முற்றிலும் மாறப்போகின்றது. குடும்பத்திற்காக வாழ போறீங்க. உங்களுடைய முயற்சிகளில் சிறு தடை தாமதங்கள் நிலவினாலும் முடிவில் வெற்றி உங்களுக்கே என்பதால மனம் தளராது செயல்படுங்க. உங்களுடைய திறமையை முழுமையாக பயன்படுத்தினா இந்த ஆண்டு முடிவதற்குள்ளார நல்ல சுப பலன்கள் உங்களை அடிக்கடி வந்து சேரும். இனி இந்த வருடத்தில் நீங்கள் அனுபவிக்க போகும் பலன்களை மற்ற ராசிக்காரர்கள் கூட அனுபவிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய மிதுனம் ராசிக்கு கிரக நிலை, கிரக மாற்றம் எல்லாமே சாதகமாக இருக்கின்றது. பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கி அவங்களால பேரும் புகழையும் பெற போறீங்க. கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, பிள்ளைகள் பற்றிய பிரச்சனை, அனைத்து கவலைகளும் உங்களுக்கு தீரப்போகின்றது. தவறான நட்பில் இருந்த பிள்ளைகள் மனம் மாறி உங்களுடைய குல கௌரவத்தையே காப்பாற்ற போறாங்க.
பாக பிரிவினைகள் மத்தியஸ்தர்கள் மூலமாக பேசப்பட்டு சுமூகமாக முடிந்துவிடும். குல தெய்வ மற்றும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை பூர்த்தி செய்ய ஏற்ற காலம் உங்களுக்கு நிச்சயம் அமைந்துவிடும். அதை செய்துவிட்டு வாருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இந்த வழிபாட்டை செய்தீர்கள் என்றால் இந்த 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு பிறக்கும், விடிவு பிறக்கும் என்றே சொல்ல வேண்டும். வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் வைத்து உங்களுடைய இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வம் அல்லது மகாவிஷ்ணுவை வழிபட்டு வந்தீங்கன்னா அனைத்திற்கும் சுமூகமான முடிவு கிடைக்கும். முயற்சிக்கு ஏற்ற வெற்றி கிடைக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு சுகபோக ஒரு வாழ்க்கையை வாழ யோகமும் அதிர்ஷ்டமும் நிச்சயம் அடிக்கும் அப்படின்னுட்டும் உறுதியாக சொல்லலாம். மிதுனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவானின் சஞ்சாரம், குரு பகவானின் சஞ்சாரம், ராகு கேதுவின் மாற்றம், இதையெல்லாம் வைத்து 2024ஆம் ஆண்டு இறுதிக்குள்ளார முடிவதற்குள்ளார என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மிதுனம் ராசியில் பிறந்த அனைவரும் 2024ஆம் ஆண்டு முடிவதற்குள்ளார என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்றத தெரிந்து கொண்டு சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.